பாருங்க, முருகனுடைய கால் பதிச்சுட்டு இருக்கிறோம். அப்புறம் ஸ்டார் போட்டுட்டு முருகர் மலையில் விநாயகர், குலதெய்வம், அப்புறம் எல்லா விளக்கும் எரியுது பாருங்க.
வேலும் மயிலும் துணை,
வந்து வெற்றிலை தீபம். இன்னைக்கு வந்து பூஜை மட்டும்தான் நடக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து தேய்பிறை சஷ்டி.
வேலும் மயிலும் துணை,
சஷ்டி விரதத்தில் இன்னைக்கு பூஜை மட்டும் நடத்தலாம், நாளைக்கு கிருத்திகைக்கு பால் அபிஷேகம்லாம் பண்ணிக்கலான்னு விட்டாச்சு.
வேலும் மயிலும் துணை.
பூஜை மட்டும்தான் நடக்குது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
இதே மாதிரி முருகனுடைய பாதம் பாருங்க, முருகனுடைய பாதம் போட்டிருக்கிறோம்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பாருங்க, நல்லா இருக்குதா சொல்லுங்கள்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன் மயில்
முருகனுக்கு பூஜை பண்ண ஆரம்பிச்சிடலாம். வணக்கம், Saifoods moniachi, நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து தேய்பிறை சஷ்டி. இன்றைக்கி வெறுமனே பூஜை தான் பண்ண போகிறோம் வேலுக்கு. நாளைக்கு வந்து தேய்பிறையில் கிருத்திகை வருது. அதனால் அது இல்லாமல் நாளைக்கு ஒரு விஷயமா வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து நான் சொல்கிறேன். என்னை பார்த்தாலே தெரிஞ்சிடும், சொல்ல வேண்டியதில்லை. இன்றைக்கி வந்து நாளைக்கு பால் அபிஷேகம்லாம் பண்ணிக்கலாம் கிருத்திகையில். இன்றைக்கி வந்து சஷ்டி விரதத்துக்கு நம்ம வெறுமனே பூஜையை பண்ணிடலாம். வாங்க பார்க்கலாம்.
தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கடற்க நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனக்கை முகப்பட கரட மத தவள கஜ கடவுள் பதத்திடோனி களத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணரெது தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்தே எரு கடித்து விழி விழித்தலர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடி அவர் கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்கவலையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற் குலிச நறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க ரவிசை ததிரவோடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடர் பருதி ஒளிப்ப நில அலை அடுக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் மறுகுடி திரவ பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசி தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரை துதிர நின தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரும் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் ஒரு வீடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் மரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த கூட சிவத்த தொடை என சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் ஒரு வீடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் மரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த கூட சிவத்த தொடை என சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசி தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரை உதிரனின தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடை துதிரும் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடர் பருதி ஒலிப்ப நில ஒழுக்கும் அதி ஒலிப்ப அலை அடுக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் மறுகுடி திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற் கொலிச நறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க விசை ததிரவோடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடி அவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின்.
இன்றைக்கி ஏழாவது நாள் பூஜை நல்லபடியாக முடிஞ்சுது, வேல்மாறல் பூஜை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அழுத்திங்க. உங்கள் இது பயனுள்ள வீடியோ, ஆனால் யாரும் பார்க்க மாட்டீங்க, கண்டிப்பாக பாருங்கள். இதே மாதிரி பூஜை நீங்களும் வீட்டில் பண்ணுங்கள். எல்லாருடைய வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேறும். அதுக்காக நானும் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். எல்லாருடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக அது நட நடக்கணுன்ற வேண்டுதலை நானும் வைக்கிறேன் முருகப்பெருமானுக்கு. நன்றி, வணக்கம்.